இருக்கும். இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா, குருவும் உதவார். அதாவது ஒரு பொதுவாக நம்முடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா, ஒரு குரு அப்படிங்கிறவர் வந்து என்னுடைய ஒரு என்லைட்டன்மெண்ட்டுக்கு, என்னுடைய ஒரு ஞானத்துக்கு ஒரு திறவுகோலை கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் வந்து நமக்கு கற்பிக்கப்படுகிறது. ஒரு குரு நினைச்சாரு அப்படின்னா யாரை வேணாலும் ஞானமடைய வைக்கலாம். அவருடைய ஒரு கண் பார்வை பட்டுதுன்னா போதும், அவருடைய ஒரு டச் கிடச்சதுன்னா போதும், அவருடைய ஒரு ஆசீர்வாதம் இருந்ததுன்னா போதும், நம்ம வந்து ஞானம் அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சின்ன வயதிலிருந்து கற்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த முரண்பாடு, பேரடாக்ஸ், அது என்ன அப்படின்னு கேட்டால், குருவினாலும் கூட நம்ம கரையேறுறதுக்கு உதவி செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. குரு என்ன பண்ணுவார், குருவினுடைய வேலை என்ன அப்படின்னா, அவர் வந்து நம்மளை வந்து ஞானமடைய வைக்கிறது அவருடைய வேலை அல்ல. நமக்குள்ள வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது அவருடைய வேலை அல்ல. அவருடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, நம்மளை நாமளே மாற்றிக்கொள்வதற்கான வழிகளை கற்றுக் கொடுப்பது. அதுதான் வந்து குருவினுடைய வேலை. எம்பவரிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எம்பவரிங் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, பசித்தவனுக்கு மீனை கொடுக்காத, மீன் பிடிக்க கற்றுக்கொடு அப்படிங்கிற மாதிரி, ஒருத்தவங்களை அவங்க அவங்களையே மாற்றிக்கிறதுக்கான அந்த புரிதலை கொடுக்கறது தான் குருவினுடைய வேலை. ஆகையினால நம்ம இந்த தலைப்பில் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, குரு என்னுடைய ஞானத்துக்கு உதவ முடியாது. குருவால் மட்டும் இல்லை, வேறு யாராலும் நாம் ஞானம் அடைவதற்கோ அல்லது நாம் மாற்றம் அடைவதற்கோ, ஞானத்தை விட்டுருங்க, ஞானம் பெரிய விஷயம், நம்ம வந்து ஒரு வானம் ஏறி வைகுண்டம் போக வேண்டாம், ஒரு கூரை ஏறி கோழி பிடிக்கிற விஷயம். நமக்குள்ள ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். லைக் வந்து நான் அடிக்கடி கோவப்படுறேன், அந்த கோவத்திலிருந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு மாற்றம் வேணும், நான் கொஞ்சம் அமைதியாகணும் அப்படின்னா, அந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு கூட குருவினால் உதவ முடியாது.
குருவினுடைய வேலை என்ன அப்போ அப்படின்னா, அந்த மாற்றத்தை எனக்கு நானே செஞ்சுக்கிறதுக்கான வழிமுறைகளை அவர் கற்பிப்பார். இதை நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த முரண்பாடு நமக்குள்ளே வந்து இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா, இது வந்து நம்மளை முன்னேற விடாமல் வந்து தடுத்துரும். இப்போ ஒரு குருவினுடைய ஒரு சேயிங் சொல்லுவாங்க, the finger pointing to the moon அப்படின்னு சொல்லி. அதாவது ஒரு குரு வந்து தன்னுடைய ஒரு விரலை வச்சு அங்கே நிலா தெரியுது பாருங்க அப்படின்னு காமிப்பார். அப்போ அங்கே நிலா தெரியுது பாருங்க அப்படின்னு அவர் காமிக்கும்போது, நம்ம வந்து நிலாவை பார்த்து ரசிக்கிறது தான் நம்முடைய வேலை. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த விரலில் போய் மாட்டிக்குவோம். அந்த குருவினுடைய விரலை போய் மாட்டிக்கிட்டு அந்த விரலை வழிபடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதனால் அந்த விரலில் மாட்டக்கூடிய அந்த வேலையை பண்ணாமல் நம்ம வந்து முழுமையாக மூணை, அந்த நிலாவை ரசித்து பழகணும். அந்த விரலை மட்டுமே அதை மட்டுமே நம்ம பிடிச்சிக்கிட்டு அது பின்னாடி போகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, மறுபடியும் சடங்குகள், சம்பிரதாயங்கள் இதில் போய் நம்ம மாட்டிக்கிறதா அது ஆயிடும். ஏன்னா அவர் வந்து நிலா அங்கே இருக்குது, அது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, முழுமையாக இருக்குது, முழுமதி நிலா அப்படிங்கிறத காமிச்சிட்டாரு. அதை நம்ம பார்க்காம அவர் சுட்டி காட்டிய அந்த விரலை பிடித்து கொண்டு நம்ம நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து முன்னேற விடாமல் நம்மளே தடுத்து நிறுத்திக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இன்னும் ஓஷோ சொல்லும்போது வந்து மாஸ்டர் வந்து உங்களுக்கு கதவை காமிப்பார். கதவு இதுதான் கதவு, இந்த வழியாக நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி கதவை காமிப்பார். நம்ம தான் வந்து அந்த கதவை திறந்துக்கிட்டு அது வழியாக அதை கடந்து போகணும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு மாஸ்டர், ஒரு குரு அப்படிங்கிறவர் வந்து நமக்கு சில கருவிகளை, சில வரைபடங்களை நமக்கு கொடுக்குறாரு. நாம தான் வந்து பயிற்சி, முயற்சி இதெல்லாம் செஞ்சு அவர் காட்டிய அந்த வழியில் நடந்து அந்த இடத்த போய் சேரணும். இப்போ உதாரணமாக வந்து இப்போ கூகுள் மேப்பில் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கூகுள் மேப்பில் போட்டீங்க. இந்த கூகுள் மேப் வந்து இடது பக்கம் திரும்புக, வலது பக்கம் திரும்புக, நேராக செல்க, இது எல்லா விதமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் நமக்கு கொடுக்குது. ஆனால் பயணம் நம்ம தானே பண்ணணும்.
பயணம் நம்ம பண்ணாமல், சரி கூகுள் மேப் தான் வந்து இடது பக்கம் திரும்பு, வலது பக்கம் திரும்புன்னு சொல்லுதில்ல, அதை கேட்டுகிட்டே நம்ம உட்காந்துருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த இடத்த போய் ரீச் ஆயிட முடியுமா? அதெல்லாம் காமிக்குது, இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு இப்படி போகணும், இது வழியாக போகணும், இந்த இடத்துல டிராஃபிக் இருக்குது, இத்தனை கிலோமீட்டர் இருக்குது, இது எல்லா விவரங்களையும் காமிக்குது. அந்த விவரங்களை நம்ம பார்த்து கொண்டே உட்கார்ந்திருந்து விட்டு, ஓகே நம்ம அங்கே போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு நினச்சா அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமோ, அதே மாதிரி தான் குருவினுடைய அறிவுரைகளை ஏற்றுக்கொண்டு அதை பின்பற்றாமல் நம்ம வந்து அவரை வந்து உருவ வழிபாடு செய்ய தொடங்குறது, அவரை வந்து அவருடைய படங்களை வந்து பாக்கெட்டில் வச்சுக்கிறது, இல்லை அவருக்கு நம்ம வீட்டில் வந்து உள்ளே நுழைஞ்சோன்னா பெரிய ஹாலில் வந்து அப்படி வாழ்க வளமுடன் அப்படின்னு வந்து ஒரு மகரிஷியினுடைய ஒரு பிளெஸ்ஸிங் ஃபோட்டோவை, அல்லது வேறு ஏதாவது குரு, நமக்கு எந்த குருவோ அந்த குரு அவங்களுடைய ஒரு பிளெஸ்ஸிங் ஃபோட்டோவை வந்து ஒரு பெரிய ஃபோட்டோவாக மாட்டி, நான் அந்த குரு மேலே எவ்வளோ பக்தியாக இருக்கிறேன் தெரியுமா அப்படின்னு வந்து அந்த சடங்குகளில் போய் சிக்கிக்கிறது. ஸோ இதெல்லாம் பண்ணுறதுனால நம்ம வந்து உய்வடைய முடியாது, ஞானமடைய முடியாது, நமக்குள்ள மாற்றம் நிகழ முடியாது என்பதை நம்ம ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நிறையா வந்து அந்த மாதிரி ஆட்களை நம்ம வந்து பார்க்குறோம். பேச்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக நம்ம மயங்கி அப்படியே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம், ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக வேண்டி இருந்துச்சு. அவர் வந்து பஸ்ஸில் போகிறது அவருக்கு கொஞ்சம் சிரமம், கொஞ்சம் கால் பஸ்ஸில் அவ்வளோ கொஞ்சம் உயரத்தில் ஏறுறது அதெல்லாம் கொஞ்சம் ஒரு வயசாகிடுச்சு, கொஞ்சம் காலில் அவர் முட்டு வலி இருக்குது, அவருக்கு அது பண்ண முடியாது. அப்போது அவர் வந்து அப்படியே எப்படி போகிறது அப்படின்னு யோசிச்சுட்ருக்காரு. அப்போது அந்த ஊருக்கு போக வேண்டிய இன்னொருத்தர் வர்றாரு. அவர் காரில் வந்து நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டி, ஓ அங்கே தான் போகிறீங்களா, வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கூட்டிகிட்டு போகிறாரு. இப்போ உடனே இது ஒரு எத்தேச்சியான நிகழ்வு. இந்த மாதிரி வந்து ஒரு 10 முறை நமக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு உதவி தேவைப்படலாம். அதில் ஓரிரண்டு முறை வந்து இந்த மாதிரி ஏதாவது உதவி எதிர்பாராமல் கிடச்சிடலாம். இது ஒரு எத்தேச்சியான நிகழ்வு. இந்த நிகழ்வை நம்ம என்ன பண்ணுவோம்னா, கொண்டு போய் குருவோட கனெக்ட் பண்ணிவிட்டு, மகரிஷி எனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணார் தெரியுமா அப்படின்னு சொல்லி அதை அது கூட கனெக்ட் பண்ணிக்குவோம். நல்லா தயவுசெய்து நல்லா ஆழமாக புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வெளி விவகாரங்களில் ஹெல்ப் பண்ணுறது குருவனுடைய வேலை இல்லை. அதுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. குருவனுடைய வேலை எல்லாமே வந்து உள்ளுக்குள்ள நம்மை நோக்கி நம்ம செல்வதற்கு, நம்மை நாம் புரிந்து கொள்வதற்கு அவர் வந்து வழிகாட்டுவார். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். வெளியே இந்த மாதிரி நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளோடையும் குருவை கனெக்ட் பண்ணிக்கிட்டு, இது எங்கள் குரு இந்த மாதிரி எனக்கு பண்ணார், அந்த மாதிரி எனக்கு பண்ணார் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளால் உண்மையில் நம்முடைய முன்னேற்றம் தடைபடும் என்பதை நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவருக்கு என்ன அதுதான் வேலையா? இவர் வந்து இவர் இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு போகிறாரு, சரி நம்ம ஒரு காரை டிரைவரோடு அனுப்புவோம், அவர் அங்கே கூட்டிகிட்டு போகலாம், அதான் அவருக்கு, அதை தான் அவர் பார்த்துட்டு இருப்பாரா? கொஞ்சம் நம்ம ஆழ்ந்து சிந்திக்கணும், குரு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி. குரு அவருடைய அறிவுரைகள் இருக்கு. இப்போ பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வுதாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், இந்த 6 தீய குணங்களையும் 6 நற்குணங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி மாற்றிக்கொள்வதற்கான வழிமுறைகளை நமக்கு கொடுத்துருக்காரு. சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், ஆசை சீரமைத்தல், எண்ணம் ஆராய்தல், நான் யார், பிரபஞ்ச தோற்றம், உயிரணு தோற்றம், இந்த மாதிரியான வழிமுறைகளை நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த வழிமுறைகள், இப்போ சினம் தவிர்த்தல் அப்படிங்கிற ஒரு அட்டவணையை எடுத்து வச்சுக்கிட்டு, எனக்கு யார் யார் மேலெல்லாம் சினம் வருது, எனக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, இந்த சினத்தினுடைய காரணம் என்ன, காரணத்தில் எனது பங்கு என்ன அப்படிங்கிற வேலையை நுணுகி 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 உக்காந்து ஒருத்தர் செய்யாம சினம் தவிர்த்தல் வந்து பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு சின்ன சின்ன சுச்சுவேஷன்லேயும் கோபம் வந்து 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 அது ஒரு பழக்கப்பதிவாக மாறி இருக்குது. இப்போ விளக்கம் கிடச்சிருக்குது, குரு வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. அப்போ விளக்கம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விளக்கத்தை செயல்முறைக்கு கொண்டு வர்றது நம்ம கையில் தான் இருக்குது. அவரால் விளக்கம் மட்டும்தான் கொடுக்க முடியும். செயல்முறைக்கு கொண்டு வர்றதுன்னா நான் உட்காந்து உண்மையே அந்த அந்த அட்டவணையை எடுத்து வச்சு உட்காந்து நுணுகி நுணுகி நுட்பமாக போய் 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 அதை எழுதி எனக்குள்ள அகத்தாய்வு பண்ணி அதுக்கு மீண்டும் மீண்டும் சங்கல்பங்கள் செஞ்சு அதை வந்து அந்த சினத்திற்கான காரணத்தை புரிஞ்சுக்கிட்டு அதில் என்னுடைய பங்கு என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இயல்பாகவே வந்து அவர்களை நம்ம வாழ்த்தக்கூடிய அந்த பயிற்சியை செய்யாமல் நமக்குள்ள சினத்தில் எந்த மாற்றமும் நிகழாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எனக்கு கோபம் வரக்கூடிய அந்த வேலையில் குரு வந்து என்ன பண்ணுவார்? நான் இந்த பயிற்சியை நான் தானே செய்யணும். அப்போது அவங்கவுங்கள மாற்றம், அவங்கவுங்களுக்குள்ள மாற்றம் வருவதற்கு அவங்க அவங்க தான் வேலை செய்யணும். வேற யாருமே வந்து வெளியிலிருந்து உதவ முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, வெளியே செய்யக்கூடிய ஒரு கடின உழைப்பு, எவரெஸ்ட் கூட வந்து ஏறிடலாம். அந்த மாதிரி வேலைகளை விட உள்ளே செய்யக்கூடிய இந்த வேலை, ஸோ எனக்கு ஏன் சினம் வருது, கவலை எனக்கு என்ன இருக்குது, அந்த கவலை எந்த கேட்டகரியில் ஃபாலோ ஆகுது, உடனடியாக தீர்க்க வேண்டிய கவலை இல்லையா, அனுபவித்தே தீர்க்க வேண்டியது இல்லையா, தள்ளி போட வேண்டியது இல்லையா, அலட்சியப்படுத்த வேண்டியது இல்லையா, இதில் வந்து எந்த கேட்டகரியில் அந்த கவலை விழுகுது, இந்த மாதிரியான விஷயங்களை நமக்கு நாம் மட்டும்தான் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்க முடியும். இந்த வேலையெல்லாம் வெளியே வந்து ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்க முடியாது. சரி, இந்த மாதிரி இத்தனை பதிவுகளை உள்ளே வச்சுட்டு குரு வந்து ஒரு தொட்ட உடனே அவர் ஒரு ஆசீர்வாதம் பண்ண உடனே இந்த பதிவுகள் எல்லாம் காணாமல் போயிடும் அப்படின்னா எப்படி காணாமல் போகும்? அந்த வேலையை நாம தானே செய்யணும். அப்போது இந்த விஷயத்தை ஆழமாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். வெறுமனே வந்து குரு புகைப்படத்தை வந்து பாக்கெட்டில் வச்சுக்கிறது, ஃபோட்டோ பெரிய ஃபோட்டோவை வந்து மாட்டி வச்சுக்கிறது, குருவினுடைய பெருமைகளை பேசுகிறது, குருவுக்காக வந்து நான் வந்து அறிவு திருக்கோயில் கட்டுறதுல என்னுடைய பங்களிப்பும் இருக்குது, இல்லை தியான மையங்கள் கட்டுறதுல என்னுடைய பங்களிப்பும் இருக்குது, நான் இப்படி பார்த்து பார்த்து இதை பண்ணுறேன், அவங்கள விட நான் என்னுடைய சென்டர் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது, இதில் நான் வந்து இத்தனை பேர்த்துக்கு தீட்சை கொடுத்துருக்குறேன், இத்தனை பேர்த்துக்கு நான் பயிற்சி கொடுத்துருக்குறேன், நான் ஒரு பேராசிரியர், இந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு நம்ம வெளிநோக்கி பயணம் செய்யும்போது அது உள் வளர்ச்சிக்கு எந்த விதத்திலையும் உதவாது அப்படிங்கிறத நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கணும். குரு மேலே ஒரு பக்தி இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால், நிச்சயமாக வந்து குரு மேலே ஒரு பக்தி வந்து இருக்கணும். ஆனால் அந்த பக்தி அப்படிங்கிறது வந்து ஒரு அறிவுபூர்வமான பக்தியாக இருக்கணும். ஒரு பிளைண்ட் பிலீஃபாக, ஒரு குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கையாக வந்து குருவின் மேலே பக்தி வச்சுக்கிறது ரொம்ப ஆபத்தானது. அந்த அந்த அறிவுபூர்வமான முறையில் குருவின் மீது ஒரு பக்தி வேணும். அது என்ன அறிவுபூர்வமான முறையில் குருவின் மீது பக்தி, அது என்ன குருட்டு பக்தி அப்படின்னா, குருட்டு பக்தி பற்றி தான் நம்ம இப்போது பேசணும். சும்மா வந்து படங்களை வச்சுக்கிறது, சடங்குகளை பண்ணுறது. இந்த குருட்டு பக்தியில் என்ன ஒரு இதுன்னா, இப்போ நம்ம 4 தடவை பிரம்மஞான பயிற்சி அட்டன் பண்ணியிருப்போம். பிரபஞ்ச தோற்றம், உயிரின தோற்றம், நான் யார், செயல் விளைவு தத்துவம், இது எல்லாத்தையும் நான் வந்து படிச்சிருப்பேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனை வருது. அப்போ அந்த சின்ன ஒரு பிரச்சனை வரும்போது உடனே வந்து நான் வந்து ஜாதகத்தை தூக்கிட்டு போகிறேன். ஜாதகத்தை தூக்கிட்டு போயிட்டு ஜோசியர் ஒரு பரிகாரம் சொல்கிறாரு. அந்த கோயிலில் போய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 21 வெள்ளிக்கிழமைக்கு விளக்கு போடு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து நான் வந்து அதைய செய்ய தொடங்குறேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து அறிவுத்திருக்கோயிலில் தவ மையங்களில் நான் வந்து சேவை செய்துக்கிட்டு இருக்கிறேன்.
வேதாத்திரியத்தை போதிக்கிறேன், நானே வந்து செயல் விளைவு தத்துவங்கிற கிளாஸு எடுக்கிறேன். பிரபஞ்ச தோற்றம், உயிரின தோற்றம், இறைவெளி, சுத்தவெளியிலிருந்து எப்படி வந்து ஆறறிவு மனிதன் வரைக்கும் வந்தான், இது எல்லா விஷயங்களையும் நான் வந்து இந்த சைடு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த சைடு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோசியர்கிட்ட போய் அது என்ன பரிகாரம், இது என்ன பரிகாரம் அப்படிங்கிறோம். ஒரு வழிபாடில் வந்து இறைவனோட வந்து ஒரு ஒரு டிரான்சாக்ஷன் நம்ம பேசுகிறோம். லைக் வந்து எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் இந்த பரிகாரம் பண்ணுறேன், இந்த இத்தனை தேங்காய் உடைக்கிறேன், இல்லை உங்கள் கோவிலில் ஒரு போர்ஷனை நான் கட்டி கொடுக்குறேன், இந்த மாதிரியான வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ், ஒரு வியாபாரம் இறைவனிடத்தில் இந்த சைடு பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சைடு வந்து செயல் விளைவு தத்துவம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டு மனிதர்களாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம், டுவாலிட்டியில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எனக்குள்ள வந்து ஒரு கடினமான ஒரு முரண்பாடு இருக்குது. இந்த முரண்பாடோட, இந்த கான்ஃப்ளிக்டோட நான் உள்ளே வாழ்ந்துட்டு இருக்கும்போது எனக்கு எப்படி வாழ்க்கையில் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாற்றம் எப்படி நிகழும்? அப்படி நிகழ்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாதுங்கிறது புரிஞ்சுக்கணும். மகரிஷி சொல்லுவாங்க இல்லையா, தவறுகளை செய்து கொண்டே தர்மத்தை போதிக்க கேட்போர் தர்மத்தை பேசிக்கொண்டே துணிந்து தவறுகளை செய்து கொண்டிருப்பார். இப்போ இந்த சைடு நம்ம இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த சைடு நமக்கே வந்து நம்ம லைஃப்பில் வந்து கிளாரிட்டி கிடையாது. நமக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தோடனே இந்த மாதிரிலாம் வந்து சூப்பர்ஸ்டிஷியஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மூட நம்பிக்கைகள் சார்ந்த விஷயங்களை நம்ம நிறையா பண்ணுறோம். அப்போது கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா, நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன், இந்த சைடு நான் என்ன பேசிகிட்ருக்கிறேன், இந்த சைடு நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன். அப்போது அந்த எண்ணம், சொல், செயல் இந்த மூணுக்கு இடையில வந்து ஒரு ஒரு நேர்கோடு வேணும். நமக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எத்தனை முறை வேணாலும் கேள்வி கேட்கலாம், எத்தனை முறை வேணாலும் சந்தேகப்படலாம். இவர் மகரிஷியே சொல்கிறார் இல்லையா, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் அப்படின்னு சொல்கிறாரு. வேற எல்லா ஞானிகளும் அதான் சொல்கிறாங்க. நான் சொல்கிறத வந்து அப்படியே நம்பாதீங்க, அதை வந்து நீங்களே வந்து உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிச்சு சோதிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி, அப்படி எல்லா ஞானிகளும், ஒரு ஞானியை தவறாமல் எல்லா ஞானிகளும் நான் சொல்கிறத நம்பாதீங்க, நீங்கள் சோதிச்சு பாருங்க, சோதிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம வந்து இந்த செயல் விளைவு தத்துவம் உண்மையா, அப்படிங்கிறத வந்து நம்முடைய வாழ்க்கையில் உட்காந்து டீப்பாக அனாலிசிஸ் பண்ணி அது அப்படி தான் நடக்குதா அப்படிங்கிறத ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்து ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடணும். அந்த கிளாரிட்டிக்கு வந்துட்டோம் அப்படின்னா இது மாதிரியான சந்தேகங்கள் நமக்கு இருக்காது. நம்ம என்ன பண்ணுறது, நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னோடனே ஒரு ஒரு நடுக்கம், ஒரு பயம், இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்கிறாங்க. அங்கே போய் கயிறு கட்டிட்டு வாங்க, இங்கே போய் தாயத்து கட்டிட்டு வாங்க, நீங்கள் பேரை மாற்றுங்க, வாஸ்து இப்படி இருக்குது உங்கள் வீட்டில், அதனால தான் இப்படிலாம் இருக்குது, அந்த கட்டடத்தை இடித்து இப்படி மாற்றி கட்டுங்க, இப்படி எத்தனையோ விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்போ நமக்கு இந்த சைடும் நம்பிக்கை இல்லை, அந்த சைடும் நம்பிக்கை இல்லை. அப்படிங்கும்போது ஒன்றா அந்த சைடு கம்ப்ளீட்டாக போயிடணும், இல்லை இந்த சைடாவது கம்ப்ளீட்டாக வரணும். எதுவுமே இல்லாமல் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு தெளிவற்ற நிலையில் வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கை முழுவதும் குழப்பமும் துயரமும் இதுதான் மிஞ்சும். குழப்பம் துயரம் இதுதான் மிஞ்சுமே ஒழிய அந்த ஒரு கிளாரிட்டியான ஒரு தெளிவான வாழ்க்கை வந்து நமக்கு இருக்காது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போது அந்த அந்த குரு வந்து சொல்கிற விஷயங்களை நிறைய கேள்வி கேட்கலாம். இது எப்படி வந்து சுத்தவெளியிலேருந்து இறைத்துகள் வந்ததுன்னு சொல்கிறீங்க, அந்த இறைத்துகள்கள் சேர்ந்து எப்படி வந்து அடுத்தடுத்த பௌதிக பிரிவுகள் வந்ததுன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறத ஒன்று வந்து நல்ல அதில் ஆழமாக ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ஆசிரியர்களை இனம் கண்டு அந்த இனம் காணவும் தெரியணும் நமக்கு. சும்மா ஜஸ்ட்டு பெருமைக்காக நிறையா வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் விட்டுட்டு நல்ல ஆழமாக தனக்குள்ளே போகக்கூடிய அந்த முயற்சியில் இருக்கக்கூடிய விழிப்புணர்வுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களை இனம் கண்டு அந்த ஆசிரியர்கள்ட்ட போய் நம்முடைய சந்தேகங்களை தெளிவு பெற ஐயமுற நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா மகரிஷியினுடைய புத்தகத்தை படித்து அவர் என்ன சொல்கிறாருங்கிறத தெரிஞ்சுக்கணும். இல்லை அப்படின்னா நாம் நமக்குள்ளே வந்து தியானம் பண்ணி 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 அந்த கேள்வியோட எனக்கு இது இது தெரியல, எனக்கு இதுக்கான விடை வேணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆழ்ந்த ஆழமான அழுத்தமான ஒரு எண்ணத்தோட உட்காந்து தியானம் பண்ணும்போது உள்ளிருந்தே அந்த கேள்விகளுக்கான விடை தானாகவே வந்து வரும். ஸோ அந்த மாதிரி தெளிவு வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மீண்டும் குழப்பம் அடைஞ்சு வேறு வழிகளை நாட மாட்டோம். இப்போது தீ கையில் தீ வந்து சுடும் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவர் போய் நெருப்பை கையில் எடுப்பாரா? எடுக்க மாட்டார் இல்லையா? ஏன்னா சுடுங்கிறது அவருக்கு தெரியும். அப்போது நான் இந்த சைடு செயல்விளை தத்துவம் பேசுகிறேன், ஆனால் இந்த சைடு வந்து இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் சார்ந்த விஷயங்கள் நான் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னா இன்னும் எனக்கு தீ சுடுன்னு தெரியல.
அதான அர்த்தம். அப்போது ஆழமாக இந்த சைடு வந்து இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி ஐயமற தெளிவுபட எத்தனை கேள்விகள் வேணுமானு கேளுங்க. தெளிவு அடையிற வரைக்கும் நான் விடமாட்டேங்கிற மாதிரி. பட் ஒன்ஸ் கிளாரிட்டி வந்துருச்சு அப்படின்னா தென் அதுக்கப்புறம் அதில் டவுட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கப்புறம் அங்கே சரண்டர் மட்டும்தான் இருக்கும். அதனால் இந்த விஷயத்தை நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கணும். அந்த வழியில் நம்ம போனோம்னா தான் நமக்குள்ளே வந்து மாற்றங்கள் உண்மையிலேயே வரும். இந்த அப்படி இல்லாமல் வெறுமனே இந்த சைடு நான் பேசிகிட்டு இருக்கிறேன், இந்த சைடு வந்து நான் எல்லா வேலைகளையும் பழைய மாதிரியே பண்ணிகிட்ருக்கிறேன், என்னுடைய பழக்கப்பதிவிலிருந்து விளக்கப்பதிவுக்கு நான் வரலை, நகரலை அப்படிங்கிற பட்சத்தில் நான் இந்த சைடு குருவை தூக்கி பேசிகிட்டு இருப்பேன், நீங்கள் பயிற்சிக்கு வாங்க அப்படின்னு 4 பேர்த்திட்ட சொல்லிகிட்டு இருப்பேன், தீட்சைகள் கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவேன், நான் வந்து லெக்சர் கொடுப்பேன், எல்லாமே இந்த சைடு பண்ணிகிட்ருப்பேன். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து வெறும் சடங்காக தான் இருக்கும். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா குருட்டுத்தனமான பக்தி அப்படின்னு சொல்கிறோம். அந்த குருட்டுத்தனமான பக்தியினால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போது அறிவுபூர்வமான பக்தி, devotion வித் wisdom அப்படின்னா என்ன அப்படின்னா, அறிவுபூர்வமான பக்தி அப்படிங்கிறது ஒரு ஒரு மாஸ்டர் இருக்கார், ஒரு குரு இருக்கார் அப்படின்னா அந்த குருவை ஒரு பர்சனாலிட்டியாக, ஒரு ஒரு மனிதராக, ஒரு குணாதிசயங்கள் கொண்ட ஒரு ஒரு நபராக அவரை வந்து பார்க்காம அவருக்குள்ள இருக்கக்கூடிய நட்பண்புகள், அவருடைய அந்த குவாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேல்யூஸ், நட்பண்புகள், வாழ்வியல் விழுமியங்கள், அறம், அந்த விஷயங்களை தான் வந்து அந்த விஷயங்களால தான் நம்ம ஒரு குருக்கிட்ட ஈர்க்கப்படுறோம். அவருடைய பேர் எது வேணா இருக்கலாம், அவருடைய உருவம் என்ன வேணா இருக்கலாம், அவர் எப்படி வேணா இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. நம்ம எதனால் ஒரு குருக்கிட்ட ஈர்க்கப்படுறோங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த குருவினுடைய ஒரு பண்பு, அந்த குவாலிட்டி, அந்த வேல்யூஸ், வாழ்வியல் விழுமியங்கள், அறம், அதனால தான் ஒரு குருக்கிட்ட நம்ம வந்து இழுக்கப்படுறோம். அப்போது ஒரு குருவுக்கு நான் செய்ய வேண்டிய ஒரு கைமாறு, ஒரு நன்றி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அவருடைய பண்புகளை உட்கிரகித்து என்னுடைய பண்புகளாக மாற்றிக்கொள்வது. அப்போ அவர் வந்து அன்பும் கருணையுமா இருக்காரு. அப்போது அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக, உடனே மாறணும் அப்படின்னு இல்லை, அது கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து அந்த பண்புகளை எனதாக்கி கொள்ளணும், இன்டர்னலைஸ் பண்ணணும். எனக்குள்ள வந்து அந்த பண்புகளை ஒரு ஒரு டவுன்லோட் பண்ணணும், ஒரு இறக்கம், அது அங்கிருந்து நம்ம அதை எடுத்துக்கணும், அப்சார்ப் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிக்கிட்டு அந்த அந்த பண்புகளை எனக்குள்ள வளர்த்து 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 எடுக்கணும்.
அந்த அன்பு, கருணை அந்த மாதிரியான பண்புகளை வளர்த்து எடுக்கிறது தான் ஒரு குரு மேலே நான் செலுத்தக்கூடிய ஒரு அறிவுபூர்வமான ஒரு உண்மையான பக்தி அப்படிங்கிறது. சடங்கு செய்யறதல்ல உண்மையான பக்தி. அப்போ உண்மையிலேயே குரு மேலே நான் ஒரு பக்தி வச்சிருக்கிறேன், அறிவுபூர்வமான பக்தி வச்சிருக்கிறேன் அப்படின்னா அதற்கான ஆதாரம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவருடைய குவாலிட்டி எனக்குள்ளே வரணும். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை எவரொருவர் அடிக்கடி நினைந்தாலும் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போர் ஆற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்புக்கு நீதியாகும். எவரொருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். இந்த பாடல் ரொம்ப முக்கியமான பாடல். ஸோ இதைய நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, குரு மேலே வந்து ஒரு அறிவுபூர்வமான பக்தி வைக்கும்போது அவருடைய குவாலிட்டிஸ் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ள வந்து அப்படியே வந்து இறங்கும். இந்த பண்புகள் தான் முக்கியமே ஒழிய குருவினுடைய படமோ குருவினுடைய சிலையோ குருவினுடைய பேரை வந்து சாண்டிங் பண்ணுறதோ இந்த குருவுக்கு சேவை செய்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா வேலைகளையும் பண்ணிட்டு நான் எப்படி எனக்குள்ளே எந்த மாற்றமும் நிகழாமல் நான் இருக்கிறபடி அப்படியே இருக்கிறதோ அல்லங்கிறத நான் வந்து ஆழமாக புரிஞ்சுக்கணும். அப்போ அவருடைய குருவினுடைய அறிவுரைகள், குருவினுடைய வழிகள் என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாக மாறணும். அதுவாக நான் வந்து ஆகணும் அப்படிங்கிறது தான் குரு மேலே செலுத்தக்கூடிய உண்மையான ஒரு பக்தி. குரு அப்படிங்கிறது வந்து இது வந்து நம்புறது பற்றி இல்லை. நான் குருவை வந்து ரொம்ப நம்புகிறேன் அப்படிங்கிறத பற்றி இல்லை. அது எதை பற்றி அப்படின்னா, அந்த குருவினுடைய பண்புகளாக நான் மாறுவது, ஆவது, அதை பற்றிய ஒரு விஷயந்தான் அந்த குரு மேலே இருக்கக்கூடிய பக்தி அப்படிங்கிறது. சும்மா குருவை பிளைண்டாக நம்புறதில்லை, அது அந்த பண்புகளாக நான் ஆவது அப்படிங்கிறது தான் குரு மேலே இருக்கக்கூடிய ஒரு அறிவுபூர்வமான பக்தி அப்படிங்கிறத நான் வந்து ஆழமாக புரிஞ்சுக்கணும். ஸோ இதனால் நம்ம வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு என்ன வர்றோம் அப்படின்னா, மாற்றத்தினுடைய பயணம் அப்படிங்கிறது வந்து ஒரு உள் வேலை. எனக்குள்ள ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா, வெளியே எந்த வேலையை செஞ்சாலும் எனக்குள்ள அந்த மாற்றம் வராது. அந்த மாற்றத்தினுடைய பயணம் அப்படிங்கிறது அது உள்ள செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறத நான் ஒன்று புரிஞ்சுக்கணும் இந்த சிந்தனையிலிருந்து ஒன்று. இன்னொன்று வந்து ஒரு குருவுக்கு செலுத்தக்கூடிய மிகப்பெரிய மரியாதை என்ன அப்படின்னா, அவருடைய சீடராக மாறதில்ல, சடங்கு சம்பிரதாயங்கள் பண்ணுறதில்ல. குரு நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு அப்படின்னா, அவரு நமக்கு நாமளே குருவாகக்கூடிய அந்த கெப்பாசிட்டியை நமக்கு கொடுக்குறாரு. நம்முடைய சொந்த குருவாக நாமளே மாறிக்கிறதுக்கான ஒரு ஆற்றலை நமக்கு, ஒரு கல்வியை நமக்கு கொடுக்குறாரு. அந்த கல்வியை பயன்படுத்தி அந்த கல்வியை நன்றாக கற்று தேர்ந்து நான் என்னுடைய மாஸ்டராக தான் ஆகணும். எந்த ஒரு நல்ல குருவும் தன்னை சுற்றி அடிமைகள் இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. ஒரு குருன்னா நீ வந்து காலில் விழு, நான் உன்னை ஆசீர்வாதம் பண்ணுவேன், நீ எப்போ பார்த்தாலும் என் காலில் விழுந்துட்டு இருக்கணும், என் காலடியே கிடக்கணும், நான் சொல்கிறதெல்லாம் கேட்கணும், எனக்கு சேவை செய்யணும், இந்த மாதிரி ஒரு குரு வந்து எந்த விதத்துலையும் முன்னேற, ஒரு சீடனை எந்த விதத்துலையும் முன்னேற விடாமல் அவனை அடிமையாகவே கடைசி வரைக்கும் வச்சிருக்கிறவர் ஒரு சரியான குரு அல்ல அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு சரியான குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் வந்து நம்மளை வந்து குருவாக மாற்றுவார். அதுக்கான விஷயங்களை நமக்கு சொல்லித் தருவார். இப்போ நம்மளை நாமளே வந்து குருவாக மாற்றுறதுக்கான விஷயங்களை சொல்லித்தரவர் தான் உண்மையான குருங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அவர் கையை காமிக்கிறாரு அப்படின்னா அவர் கையை விட்டுட்டு சந்திரனை நாமளே பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணணும். அவர் கதவு காமிக்கிறாரு அப்படின்னா அந்த கதவு வழியாக நுழையக்கூடிய பயணத்தை நாம தான் செய்யணும். பாதையை தான் அவர் காமிப்பார், பயணம் வந்து நம்முடையது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த தலைப்பிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள். இப்போ இது விஷயமா ஏதாவது டிஸ்கஷன்ஸ், கேள்வி பதில் இருந்துச்சுன்னா நம்ம பண்ணலாம். இதில் ஏதாவது சந்தேகங்கள்?